வணக்கம் மக்களே. எதிரணிகளுக்கு அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய ASHWIN அதோட ஒரு முக்கிய இளம் சாம்பியன் வீரரையும் சந்திச்சு தன்னோட பாராட்ட தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL cricket தொடர்ல CSK அணியோட சுழற்பந்து வீச்சாளரா இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் ASHWIN எதிரணிகளுக்கு அச்சுறுத்தலா இருப்பாரு அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதோட இந்த சீசன்ல பல தமிழக வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக வீரர்கள் பல்வேறு அணிகள்ல விளையாடியும் வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில குர்ஜனீத் சிங், ஆந்திரே சித்தார்த் இவங்களுக்கு இந்த முறை சிறப்பான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. CSK அணியில பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் பதிரனா கடந்த காலங்கள்ல திறமையை நிரூபிச்சிருக்காரு. இந்த முறை இளம் வீரர்கள்ல அன்ஷுல் கம்போஜ் சிறப்பா விளையாடக்கூடும் எதிர்பார்க்கப்படுது. சமீப காலமா சேப்பாக் மைதானம் வேகபந்து வீச்சுக்கு கை கொடுத்து வந்துட்டு இருக்கு. பந்துகள் நல்லாவே எகிரி வந்துட்டு இருக்கு, ஸ்விங்கும் ஆகுது. IPL போட்டிகள் நைட்ல நடைபெறதுனால குர்ஜப்னீத் இந்த சீசன்ல தமிழக அணிக்காக விளையாடி இருக்காரு. அவரையும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். சாம் கரன் இதுக்கு முன்னாடி CSKல விளையாடி இருக்காரு. இதனால எந்த மாதிரியான விஷயங்கள் இங்க வேலை செய்யும் அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்குவாரு. பேட்டிங்லயும் பின்வரிசையில சாம் கரன் பலம் சேர்க்கக்கூடியவரா இருக்காருன்னு எதிர்பார்க்கப்படுது. ரவிச்சந்திரன் ASHWIN TNPL தொடர்ல பேட்டிங்ல சிறப்பா செயல்பட்ட போதிலும் CSK அணியில அவரோட பேட்டிங் வரிசை எப்படி அமையும் அப்படின்றத நம்ம சொல்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா CSK batting வரிசை ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. விக்கெட் சரிவை சந்திச்சா ரவிச்சந்திரன் ASHWIN நிலைத்து நின்று விளையாடும் திறன் கூடியவர். ஆனா டாப் ஆர்டர்ல ரச்சின் ரவீந்திரா இருக்காரு. அவரு ICC தொடர்ல தொடர்நாயகன் விருது வென்றிருக்காரு. அதோட டெவான் கான்வே, சிவம் தூபே, ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், தீபக் ஹூடா இப்படின்னு பேட்டிங் வரிசை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒருவேளை CSK wicket வீழ்ச்சியை சந்திச்சாங்க அப்படின்னா ASHWIN ஐ முன்கூட்டியே அனுப்புறது பத்தி அவங்க சிந்திப்பாங்க. ASHWIN, ஜடேஜா பிரதான ஸ்பின்னர்களா இருப்பாங்க. சேப்பாக் ஆடுகளம் ரிஸ்ட் ஸ்பின்னருக்கு கடந்த காலங்கள்ல கை கொடுத்திருக்கு. அதுலயும் நூர் அகமது இடது ரிஸ்ட் ஸ்பின்னர். சேப்பாக் ஆடுகளத்துல இடது கை ரிஸ்ட் ஸ்பின்னருக்கு எதிராக ஒரு சில திசையில ஷாட்ஸ் மேற்கொள்றது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் CSK அணியின் பிளேயிங் 11ல முதல் தேர்வு டெவான் கான்வேவா தான் இருப்பாரு. ஏன்னா அவர் ஏற்கனவே தன்னோட திறமையை நிரூபிச்சிருக்காரு. CSK அணி எப்பவுமே அனுபவத்தை தான் பெருசா பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா, பதிரனா, சாம் கரன் இவங்க எல்லாம் இடம் பெறுவாங்க. ஏன்னா முதல்ல பேட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுக்கப்புறம் அதை மையமா வச்சு பந்து வீச்சு அமைஞ்சிரும். இந்த முறை முக்கியமான ஆட்டங்கள் எல்லாத்துலயுமே ASHWIN விளையாடுவாரு. அவர் பிரதான சுழல்பந்து வீச்சாளர். காயம் ஏற்பட்டா மட்டும்தான் அவர் விளையாட மாட்டாரு. ASHWINால பவர் பிளேலையும் பந்து வீச முடியும், இறுதிக்கட்ட ஓவர்லயும் வீச முடியும். CSK குழுவுல அவர் முக்கியமாவே இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சேப்பாக்ல ASHWIN எப்போ விளையாடினாலும் மேட்ச் வினரா தான் இருந்திருக்காரு. சிறந்த பங்களிப்பை கொடுத்திருக்காரு. இதனால எதிரணிகளுக்கு ASHWIN ஒரு அச்சுறுத்தலாவே இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் சென்னை சேப்பாக் மைதானத்துல குகேஷ சந்திச்சிருக்காரு ASHWIN. ASHWIN குகேஷ கை குலுக்கி வரவேற்று அதுக்கப்புறம் குகேஷ் அப்படின்ற பெயர் பொறிக்கப்பட்ட CSK ஜெர்சியையும் அவருக்கு பரிசா கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சதுரங்க விளையாட்டை விளையாடி இருக்காங்க. அதுக்கப்புறம் ASHWIN சதுரங்க பலகையில கையெழுத்தும் இட்டிருக்காரு. புகழ்பெற்ற இந்திய சுழல்பந்து வீச்சாளருடனான உரையாடலுக்கு அப்புறம் 18 வயதான குகேஷ் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.